ஜருகு மலைக்கு வந்திருக்கோம். இந்த மாதிரி கோயிலுக்கு தான் நாங்கள் கூப்பிட்டு வந்தோம். வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி சொல்லிவிட்டான். அந்த வீடியோ ஏதோ எங்கே ஏதோ இருக்கான், அது எதுன்னு பண்ணு மச்சாங்கிறான். இவன் ராவடி தாங்க முடியல. அங்க பாருங்கடா, அந்த லொக்கேஷனுக்கு தான் நாங்கள் போக போகிறோம். நல்லா பாருங்க, அதுதான் லொக்கேஷனு. சரியா? அங்கே என்ன இருக்குதுன்னு தெரியல, எதோ இருக்குதுன்னு சொல்லி கூப்பிட்டு போகிறோம். அதெல்லாம் காட்டுறோம் பாருங்க. எதுன்னு லைக் எதுன்னு பண்ணுங்க, எல்லாம் பண்ணாத விட்டுருங்க. இதோட வீடியோ எடுக்கிறத நிறுத்திக்கலாம். சரியா?
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜருகுமலைக்கு போகிறதுக்கு தான் வழித்தடம். நம்ம என்ட்ரன்ஸ் இப்போ உள்ள நுழையிறோம். பாருங்க, மேலே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதுதான் ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு படிக்கட்டு தான். ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பித்தா மேலே போகிற வரைக்கும் வளைவாக தான் இருக்கும். வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வந்தீங்கன்னா இந்த ஜருகுமலைக்கு வந்து பாருங்கள், சேலத்தில் இருக்குது. ஆனால் கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். வாங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸோடு வாங்க, அங்கே ஜாலியாக இருக்கும். வச்சு அடுத்து மேலே ஆரம்பிச்சிட்டோம். பாரு, சாயந்தரம் டைமு, செம்ம கிளைமேட்டு. பாரு நண்பா நண்பிகளே, நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
இதான் சிட்டி டவுனு. எல்லாம் மேலே வந்திருக்கோம். மேலே வந்து இந்த வியூஸ்லாம் எடுத்திருக்கோம். ஓகேவா? ஆ
ஃப்ரெண்ட்ஸ், மேலே வந்து பார்த்தா ஜருகு மலை மேலே இருக்கும். இங்கே பாருங்கள், சிட்டி டவுனு, சேலம் சிட்டி ஃபுல்லாக தெரியும். நீங்கள் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க. ஓகேங்களா? கீழே பாருங்கள், இன்றைக்கி புரட்டாசி மாதம் சனிக்கிழமை மேலே வந்தோம், ஜருகுமலை பார்த்தோம். மேலே வியூவில் இருக்கும். இப்போ நீங்கள் வந்து பாருங்கள், ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உங்கள் என்ஜாய்மெண்ட்டை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாய். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜருகுமலையோட இறக்கத்தில் வந்துட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், சிட்டியோட டவுன் ஃபுல்லாக தெரியுது. 100 ரூபா இருந்தால் போதும், பெட்ரோல் அடிச்சுமா ஃப்ரெண்ட்ஸோட வரோம். பாருங்கள், இந்த ரோடை பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாம் பள்ளமே தான். வரும்போது பார்த்து வாங்க, என்ஜாய் பண்ணிட்டு போங்க. சிட்டி டவுன் பா.